ஒரு சத்தமாக சார்.
காலநிலை மாற்றம் தொடர்பாக உலக உச்சி மாநாடு காப் டுவெண்ட்டி செவன் எகிப்தில் நேற்று ஆரம்பித்துள்ளது. அதை அந்த மாநாடு எப்படிப்பட்ட விஷயங்களை விவாதிக்கப் போகிறது, எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும், எந்த மாதிரியான முடிவுகள் எடுக்கப் போகிறது என்பது குறித்து உலக நாட்டில் உள்ள பல்வேறு நாடுகளும் அறிந்து கொள்வதற்கும் தெரிந்து கொள்வதற்கும் ஆவலாக ரொம்ப மிகவும் ஆவலாக இருக்கிறார்கள். இந்த பின்னணியில் திருவாரூரில் உள்ள மத்திய பல்கலைக்கழகம் இரண்டு நாள் கருத்தரங்கை ஒருங்கிணைத்து இன்று இன்று அதற்கான துவக்க விழா நடைபெற்றது, துவக்க நிகழ்ச்சி. இந்த இரண்டு நாளில் தமிழகத்தில் காலநிலை மாற்றத்தை மட்டுப்படுத்துவதற்கு, காலநிலை மாற்றம் கொண்டு வரக்கூடிய பேரிடருக்கு நம்ம தகவமைத்துக் கொள்வதற்கு, ஒரு பேரிடர் வந்தால் எவ்வளவு விரைவாக மீண்டெழுவோமோ அதற்கான விஷயங்கள் குறித்து பல்வேறு ஆளுமைகள், வல்லுநர்கள் பேச இருக்கிறார்கள், அறி அறிவை பகிர இருக்கிறார்கள். இது இந்த பகுதியில் உள்ள பள்ளி கல்லூரி கல்லூரி மாணவர்களுக்கிடையே ஒருங்கிணைக்கப்பட்டுள்ள நிகழ்ச்சி மிக மிக முக்கியமான நிகழ்ச்சியாகும். அதன் துவக்க விழாவில் கலந்து கொண்டு இன்றைக்கு துவக்க உரையாற்றி மற்ற வந்திருக்கின்ற விருந்தினர்களெல்லாம் பேசி இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்துள்ளோம். இது அடுத்த இரண்டு நாட்கள் இந்த பகுதி, குறிப்பாக தமிழகத்தின் உணவு களஞ்சியமக்கூடிய டெல்டா மாவட்டங்கள் காலநிலை மாற்றத்தால் எப்படிப்பட்ட தாக்கத்தை சந்திக்கப் போகின்றன, அதை நாம் எப்படி கையாளப் போகிறோம் என்பது குறித்து பல்வேறு விவாதங்களை இந்த ரெண்டு நாட்களில் செய்ய இருக்கிறோம். அடுத்த தலைமுறை மக் பிள்ளைகளிடம் கொண்டு சேர்ப்பதற்கான ஒரு முக்கிய நிகழ்வாக இந்த நிகழ்ச்சியை நாம் பார்க்க வேண்டும்.
காலநிலை மாற்றம் தொடர்பாக இப்போ வர தலைமுறை பசங்கள்ட்ட விழிப்புணர்வு இருக்கா சார்?
அவர்களே ஒரு ஒரு அச்சம் இருக்குது நிச்சயமாக. நம்ம எப்படிப்பட்ட உலகத்தை இவங்க விட்டுட்டு போக போகிறாங்களோ ஒரு அச்சம் இருக்குது. ஆனால் அதுக்கான காரணிகள் என்ன, அதுக்காக அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்த ஒரு ஒரு விஷயத்தை நாம் பகிர வேண்டிய கடமையும் மூத்த தலைமுறைக்கு வந்து நிச்சயமாக இருக்குது. ஸோ இந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டோம்னா நிச்சயமாக அடுத்த தலைமுறை வந்து அதற்கான விஷயங்களை செய்யும் நாங்கள் நம்புகிறோம்.
இப்போ உங்கள் அமைப்பு பேர் பூவுலகின் நண்பர்கள். ஒட்டுமொத்த உலக உலகுக்கே நண்பர்களாக இருக்கிறதுக்கு மாணவர்கள், பொதுமக்கள் என்ன பண்ணணும்?
இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருவருமே இரண்டு வகையான மனிதர்கள். ஒன்று தனிப்பட்ட மனிதர், இன்னொன்று சமூக மனிதன். தனிப்பட்ட மனிதனாக நான் அல்லது ஒருவர் சூழலுக்கு இசைவான வாழ்க்கையை வாழுது எப்படி நம்ம பார்க்க முடியும்? பிளாஸ்டிக் பயன்படுத்த தவிர்ப்பது, மின்சாரத்தை சிக்கனமாக பயன்படுத்துவது, தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துவது, தேவையற்ற பொருட்களை வாங்காமல் இருப்பது அப்படின்னு தனிப்பட்ட முறையில் நான் ஒரு சூழலுக்கு இசைவான வாழ்க்கையை வந்து வாழ வேண்டும். ஆனால் நான் தனிப்பட்ட முறையில் சூழலுக்கு இசைவான வாழ்க்கையை வாழ்கிறேன், ஆனால் அரசும் பெருநிறுவனங்களும் சுற்றுச்சூழலுக்கு எதிராக கொண்டு வர கொண்டு வருகிற திட்டங்களுக்கு எதிராக வாய்மூடி மௌனமாக இருப்பேன்னு சொன்னோம்னா தனிப்பட்ட முறையில் எவ்வளோ சுற்றுச்சூழலுக்கு உகந்த வாழ்க்கையை வாழ்ந்தும் பயன் கிடையாது. அப்போ ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையில் எவ்வளோ சூழலுக்கு இசைவான வாழ்க்கையை வாழ்கிறோமோ அதே நேரத்தில் சூழலுக்கு எதிராக செய்யப்படுகிற விஷயங்களுக்கு எதிராக குரல் கொடுப்பதற்கான சமூக மனிதனாகவும் செயல்பட வேண்டும். இந்த இரண்டையும் சேர்த்து செயல்பட்டால் நிச்சயமாக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்.
சார், பெரும்பாலும் வந்து கிராம பகுதியில் உள்ள மக்களுக்கு வந்து காலநிலை மாற்றம் என்றால் என்ன அப்படிங்கிறது கூட அடிப்படை கூட தெரியாமல் இருக்கு. அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு, அவங்க அதை புரிஞ்சுக்கிறதுக்கு எந்த மாதிரியான விழிப்புணர்வு ஏற்படும்?
ஒரு உண்மையை சொல்லணும்னா படித்து ஆய்வு பண்ணி பிஹெச்டி பட்டம் வாங்கியவர்களை விட காலநிலை மாற்றம் என்ன செய்து கொண்டிருப்பதை அறிந்து கொண்டவர்கள் வந்து கிராமத்தில் வாழக்கூடிய ஊரக பகுதி மக்கள் தான். ஏன்னா அவங்களுக்கு திடீர்னு வெள்ளத்தை பார்க்க அவங்களுக்கு அது பேர் வந்து எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஃபால்னு தெரியாமல் இருக்கலாம், அவங்களுக்கு பேர் வந்து கார்பன் எமிஷன் தெரியாமல் இருக்கலாம், அவங்க பேர் வந்து கிளைமேட் சேஞ்ச் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அவங்க அவங்ககிட்ட போய் நீ கேட்டிங்கன்னா பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி இப்படி மழை பெய்யாது, இப்படி வெயில் அடிக்காது, இப்படி குளிர் அடிக்காது, இந்த பறவையை நான் பார்த்துருக்கேன், இந்த பூச்சியை நான் பார்த்துருக்கேன்னு சொல்லி அவங்களால சொல்ல முடியும். அதுதான் ஆக்சுவலாக இருக்கக்கூடிய ஒரு நாலேஜ். அந்த நாலேஜை சென்ட்ரல் யூனிவர்சிட்டி மாதிரி இன்ஸ்டியூட்ஸ் வந்து எப்படி அந்த நாலேஜை வந்து டேப் பண்ணி டாக்குமெண்ட் பண்ணுறோம், அதுதான் வந்து இன்றைக்கு இருக்கின்ற அந்த யூனிவர்சிட்டிஸ்க்கான முக்கிய பணியாக நாங்கள் பார்க்கிறோம். நிச்சயமாக அவருக்கு வந்து அந்த வார்த்தைகள் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் விளைவுகளை அவர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் நம்ம நிச்சயம் சொல்ல முடியும்.
இப்போ மேற்கு நாடுகள் செய்கிற தவறால் மற்ற நாடுகள்லாம் பாதிக்கப்படுது அப்படிங்கிறீங்க. இப்போ உலக நாடுகள் எல்லாத்துலேயும் எதிர்மறை எண்ணங்கள் இருந்தாலும் இந்த விஷயத்தில் எல்லா நாடும் ஒற்றுமையாக இருந்தால் தான் இந்த காலநிலை மாற்றத்தை தடுக்க முடியும் அப்படிங்கும்போது இந்த விஷயத்தில் எல்லா நாடுகளும் ஒற்றுமையாக இருக்குமா?
அதாவது நாங்கள் இந்தியா இந்தியா என்னதாக அங்கே எகிப்தில் பேசணும்னு நாங்கள் நினைக்கிறோன்னா அந்த முப்பது நாடுகளை விட்டுருங்க, வளர்ந்த நாடுகள் சொல்லக்கூடிய அமெரிக்கா, ஐரோப்பா, ஜப்பான் போன்ற வளர்ந்த நாடுகள், அவர் தான் அவர் தான் வரலாற்று ரீதியாக அதிகமான கார்பனை உமிழ்ந்த நாடுகள், ஹிஸ்டாரிக்கல் எமிட்டர்ஸ்.
ம்.
ஆனால் இன்றைக்கி நிலை எடுத்து பார்த்தோம்னா இந்தியா வந்து தேர்ட் பொசிஷனில் இருக்கும். கார்பன் எமிஷனில் இன்றைக்கி இந்தியா தேர்ட் பொசிஷனில் இருக்கும். அப்போ இந்தியாவுக்கு வரலாற்று ரீதியாக செய்த கடமையும் இருக்குது, இன்றைக்கி இருக்கிற ஒரு கடமையும் இருக்குது. இன்றைக்கி நாம் வெளியிடக்கூடிய கார்பன் அளவை குறைக்கின்ற அதே நேரத்தில் மூன்றாம் உலக நாடுகளின் சார்பாக, வளர்ந்து வரக்கூடிய நாடுகளின் சார்பாக வளர்ந்த நாடுகளிடம் வந்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய பொறுப்பு வந்து இந்தியாவுக்கு இருக்குது. இந்தியா தான் லீட் பண்ணும் தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரீஸ்க்காக. நீங்கள் செஞ்ச தப்பு, எங்களுக்கு நீங்கள் பொருளாதாரம் இவ்வளோ தரணும், எங்களுக்கு இவ்வளோ கிராண்ட் தரணும், தொழில்நுட்பம் தரணும், இந்தியா வந்து இந்த தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரீஸ்க்கான குரலாக அங்கே வந்து ஒலிக்கணும். அதை தான் நாங்கள் இந்தியாவில் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
இப்போ.
அதே மாதிரி சார், இந்த காலநிலை மாற்றத்தால் டெல்டா விவசாயங்கள்லாம் பாதிக்கப்படுது, உற்பத்திகள் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லுங்க சார். இதில் இதுக்கு இதெல்லாம் என்ன தீர்வு சார்?
இதே நிலை நீடித்தால், இப்போது நாம் செய்து கொண்டிருக்கின்ற அதே விஷயங்கள் தொடர்ந்தால் தொடர்ந்தால் நாம் எந்த மாற்றம் செய்து கொள்ள போகலைன்னா ஒரு இருபத்தஞ்சு வருஷத்தில் நாகப்பட்டினம் மாவட்டத்தின் பல பகுதிகள் கடல் மட்டத்துக்கு கீழே போயிடும்.
ம். ம்.
ஏற்கனவே நம்ம கடலூர்லேருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் உள்ள அந்த கடற்கரையில் ஐயாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பை கடலுக்கு நாம் இழந்துட்டோம். இந்த இருபத்தஞ்சி முப்பது வருஷத்தில் ஐயாயிரம் ஏக்கர் இழந்துட்டோம். உங்கள் காலு கீழே போயிருக்கு, உங்கள் கண்ணு நம்ம கண்ணுக்கு தெரியாமையே போயிருக்கு. ஸோ அப்போ இதே நிலை தொடர்ந்து.